நண்பர்களுக்கு வணக்கம். வாருங்கள் கதை சொல்லுவோம் நிகழ்வில் எழுத்தாளர் மாலன் எழுதிய சிறகுகளும் பாறைகளும் அப்படிங்கிற சிறுகதையை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த சிறகுகளும் பாறைகளும் அப்படிங்கிற இந்த சிறுகதையில் எழுத்தாளர் மாலன் ஒரு பெண்ணை பற்றிய கதையை கூறுகிறார். இதிலே முக்கிய பாத்திரமாக கதை சொல்லி, அப்புறம் அந்த பெண், அப்புறம் அந்த பெண்ணினுடைய காதலன், அப்புறம் கதை சொல்லியோட அப்பா, கதை சொல்லியோட அண்ணா ஒருத்தன், இவ்வளோ பேர் வராங்க. முக்கியமான பாத்திரங்களாக வராங்க. சரி, இந்த பெண்ணை பற்றின கதையை அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இந்த கதை சொல்லி இருக்கிறான் அல்லவா, அவன் சொல்கிறான், அந்த அருணா அப்படிங்கிற அந்த பெண்ணை எனக்கு கடந்த 10 வருடமாக தெரியும். நான் முத முதல்ல அவளை பார்த்தப்போ அவளுக்கு 8 வயசு. எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு தான் நான் அவளை முதன் முதலாக பார்த்தேன். அப்படி எங்கள் அப்பாவும் அம்மாவும் முத நாள் ராத்திரி பேசிகிட்டு இருந்தாங்க, அதையும் நான் பார்த்தேன். மறுநாள் காலையில் அப்பா உத்தரத்தில் தொங்கிட்டார், தற்கொலை பண்ணிட்டார் உத்தரத்தில் தொங்கி. அதை முத முதல்ல பார்த்தது யாருன்னா இந்த பொண்ணு, 8 வயசான அருணா தான் முதல்ல பார்க்குறா. அப்புறம் தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த அருணாவுக்கும் இந்த கதை சொல்லிக்கு என்ன உறவு அப்படிங்கிறத பற்றி அவர் கதாசிரியர் சொல்லலை. ஆனால் கதையிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவ பக்கத்து வீட்டிலே யாரோ ஒரு உறவினர் வீட்டிலே ஒண்டி இருக்கிற ஒரு பெண், ஏழை பெண் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, அவங்க எங்கள் அப்பா அவர் எப்போ இறந்தாரோ அப்போ இறந்ததுலேருந்து அவள் வாழ்க்கையிலே என்ன செய்யறது அப்படிங்கிற சிக்கலில் அவள் மாட்டிக்கிட்டாள். அவள் நிறைய துன்பங்களை, ஏன்னா அவள் அப்பாவோட ஆதரவு, அந்த குடும்பத்தோட ஆதரவு தொடர்ச்சியாக இல்லாமல் போகிறதுனால அவள் சிரமங்களை அனுபவிக்கிறாள். அதை அப்படியே தொடர்ச்சியாக சொல்லிட்டு போகிறாரு. இதுக்கு இடையில அவங்க அப்பா உத்தரத்தில் தொங்குனார் இல்லையா, அது ஏன் தொங்குனார் அப்படிங்கிற கதையை பற்றி சொல்லுகிறார். எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா இருக்கான். அவன் அவனுக்கும் அப்பாவுக்கும் எப்போவுமே சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, 2 பேருக்கும் பிடிக்கவே செய்யாது. யார் பக்கம் சரி தப்பு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. எடுத்ததுக்கெல்லாம் அப்பாவுக்கு கோபமும் வரும். இவன் சிகரெட் பிடிச்சிட்டு வருவான். காலையில் ஒரு சிகரெட்டு, மத்தியானம் ஒரு சிகரெட்டு, சாயந்தரம் ஒரு சிகரெட்டு. சிகரெட் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ளே வரும்போதே அப்பா, என்னடா புகையில வாசனமெல்லாம் வீசுது, என்ன பண்ணுற அப்படின்னு சத்தம் போடுவார்.
இப்படி பிரச்சனை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணன் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சான். சிகரெட் குடிக்கிறதுக்கே இவ்வளவு இது பண்ணுறவர் வந்து அவன் பாட்டிக்கு ஒரு பெண்ணை காதலிக்கிறான். இவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய பொசிஷன் என்ன எப்படிங்கிறதும் தெரியல. அப்படி இருக்கையில் ஒரு பெண்ணை காதலிக்கிறான் அப்படிங்கிறது வந்து அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இருந்திருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் அந்த பெண்ணுக்கு காதல் கடிதம் கொடுத்து அவர் அந்த பெண்ணோட அப்பாவுக்கும் தெரிய வந்துருச்சு. அவர் அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்பா மூஞ்சிலேயே வீசுகிறாரு. வீசிட்டு அவர் சத்தம் போடுறாரு. இவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சரின்னு இந்த திட்டிட்டு அந்த ஆள் போயிட்டார். என்ன அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பையன் வாரான். அவனை வாசல்லையே நிலைப்படியிலேயே நிப்பாட்டுறாரு. டேய் அப்படின்னு சொல்லி, என்னடா என்ன காரியம்டா செஞ்சுருக்கேன்னு. உடனே இவன் நிமிர்ந்து அவரையே பார்க்குறான், முறைச்சி பார்க்குறான். ஒரு அரை நிமிஷம் முறைச்சி பார்க்குறான். இவர் தொடர்ந்து கத்திக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்குள்ளே போகாதடா, அப்படியே திரும்பி போ அப்படின்னு கோபத்தில் சொல்கிறாரு. உடனே பையன் நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்பான், பணிஞ்சு போவான் அப்படின்னு அப்பா எதிர்பார்த்தாரான்னு தெரியல. கதை சொல்லியினுடைய செய்தி இதெல்லாம். ஆனால் அவன் என்ன பண்ணான், அவன் பாட்டுக்கு கிடுகிடுன்னு வீட்டுக்குள்ளே போயிட்டான். அப்பாவுக்கு வந்து தாங்க முடியல. நம்மளுடைய அதிகாரம் வந்து நம்ம வீட்டிலேயே செல்லுபடி ஆகலை, அதுவும் பையன் சர்வசாதாரணமாக இப்படி ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு அந்த பெண்ணோட அப்பா வந்து நம்மளை இப்படி திட்டிட்டு போகிறாரு. இவன் என்னடான்னா கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் நம்ம சொல்கிறத கேட்டு அவன் வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போகிறான்னு பின்னாடி போய் அவன் புடரியில் ஒரு அடி கொடுக்குறாரு. கொடுத்தவொடனே அவன் தலை இப்படி திரும்பி பார்க்குறான். அப்புறம் முகத்துலேயும் 2 அடி கொடுக்குறாரு. பார்த்தான் அண்ணன், அவனுக்கு கோபம் வந்துடுச்சா இல்லைன்னா தன்னை காத்துக்கிடணும்னு நினச்சானான்னு தெரியல. இவன் அப்பாவை ஓங்கி ஒரு அடி கொடுத்தான். அவர் அப்படியே நில குலைஞ்சு போயிட்டார். அவன் பாட்டுக்கு அப்புறம் உள்ளே போனவன் சூட்கேஸை எடுத்துட்டு சில சில ஜாமான் எடுத்து உள்ளே வச்சுட்டு அவன் கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி தான் அப்பாவும் அம்மாவும் தொடர்ந்து பேசிகிட்டு இருந்துட்டு அன்னைக்கு ராத்திரி தான் அவர் தூக்கில் தூங்கிட்டார். பையன் அவரை அவமதிச்சதை அவரால் தாங்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ அவர் அப்படி தொங்குன அவர் அப்படி தொங்குனதை முதல்ல பார்த்தவ தான் அந்த அருணா. அப்புறம் அருணாவை வந்து பார்த்தவன் இவன் கோச்சிட்டு போனான் இல்லையா, கோச்சிட்டு போனவன் அவங்க அப்பா இறந்ததுங்கிற செய்தி, தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற செய்தி ஊர் முழுக்க பரவுது. ஆனால் இவன் அவங்க அப்பாவை வந்து பார்க்க வரல.
இன்னொரு சந்தேகமும் வந்துருச்சு. போனவன் அந்த பெண்ணையும் சேர்த்து கூட்டு போயிட்டானா என்ன அப்படின்னு சொல்லி. எல்லாரும் பரவாயில்ல, அந்த பெண்ணையும் அவன் சேர்த்து கூட்டு போயிருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இவன் வந்து என்ன பண்ணா, யார் இந்த கதையை சொல்லி யோசிச்சுட்ருக்கான். அப்போ அந்த அருணா, அந்த 8 வயசு பொண்ணு சொல்கிறா, வாங்க மாமா போய் பார்க்கலாம், அப்படி அவங்க வீட்லேயே போய் பார்த்துருவோம்னு. எல்லாருக்கும் பயம். அந்த பொண்ணோட பத்மாவோட அப்பா கடிதம் கொடுத்ததுக்கே இந்த மாதிரியெல்லாம் வந்து சத்தம் போட்டு இது பண்ணார். ஒரு கால் இவன் இழுத்துட்டு போயிருந்தான்னா அவர் வீட்டுக்கு போனால் அவர் என்னென்ன பண்ணுவாரோ அப்படின்னு. ஆனால் இந்த பொண்ணு 8 வயசு பொண்ணு அதை பற்றி இது பண்ணவே இல்லை. இவனை அந்த கதை சொல்லிய இழுத்துட்டு போய் அவங்க வீட்டுக்கே போய் கதவை தட்டுறா. வீட்டு கதவை திறந்தது யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த பத்மா. அப்போது இவன் வந்து அவளை கூட்டிகிட்டு போகல அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. இவனும் வீட்டை விட்டு போனவன் அவங்க அப்பாவுக்கு தொடர்ந்து கொள்ளி வைக்கிறதுக்கோ இல்லை மற்றதுக்கோ வரல. இப்போ இந்த பெண்ணை பொறுத்த மட்டும் அதுக்கப்புறம் அவ ஒண்டி குடித்தனத்தில் யார் இந்த அருணா, பல பேரோட அவங்களுடைய உறவினர்கள் வீட்டில் தங்கியிருந்து எவ்வளவோ அவமானங்களை சந்தித்து அவள் அப்படியே சில இதெல்லாம் படிக்கிறா. அவள் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அவ்வளவு முடிவுகளையும் அவள் தான் எடுக்கிறாள். இந்த கதை சொல்லி இருக்கிறான் இல்லையா, இவன் வந்து அவளை நீ 3 விஷயங்களை கற்றுக்கோமா அப்படின்னு சொல்கிறான். என்ன அப்படின்னு கேட்டோன்னா, சமையல், டைப்ரைட்டிங், சைக்கிள் ஓட்டுறது. இந்த அடிப்படையாக அந்த 3ஐயும் நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறா. இவளும் அதை வந்து வேத வாக்காக எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணும் எல்லாத்தையும் கற்றுக்கிறா. என்ன அப்படின்னா, ரொம்ப தைரியமான பொண்ணும் கூட. அதை அவரை திரும்ப திரும்ப சொல்கிறாரு, தீரமான பெண் அவ. இவ சைக்கிள் ஓட்டுறப்போ அந்த பசங்க தெருவில் இருக்கிற பசங்கள்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை, காலில் இருக்கிற செருப்படுத்து காமிக்கிறார். அதே மாதிரி டைப் கற்றுக்க போனப்போ இவ வந்து ஆதரவு இல்லாத பொண்ணு தானே நினச்சோ என்னவோ, அந்த டைப் இன்ஸ்டியூட் அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து அவளுடைய தோள்பட்டையில் கை வைக்கையில் அப்பவும் செருப்படுத்து காமிச்சிருக்கா அவ. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை தைரியமாக தீரத்துடன் எதிர்கொள்ளுகிற பெண்ணாக சின்ன வயசுலேருந்தே அப்படி இருந்திருக்கா. அவளுடைய சூழ்நிலையும் அவளுடைய இயல்பான அவளுடைய குணமும் அவளுடைய அப்படி தன்மையோட வார்த்தை எடுத்திருக்கு.
இந்த பொண்ணு தன்னை 9ஆம் வகுப்போட படிப்பை நிப்பாட்டிட்டான். ஏனென்றால் அதற்கு மேலே எந்த வீட்டிலையும் அவளை ஆதரிப்பதற்கோ இல்லை மற்றதற்கோ சிரமம் இருக்கும் என்று நினைத்து அவள் அந்த முடிவை எடுத்திருக்கலாம். 9ஆம் வகுப்போட படிப்பை நிறுத்தினவ வந்து திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு பட்டறையில் போய் காயில் சுற்றுறதுக்கு போகிறான். காயில் சுற்றுறதுக்கு போனவ அங்கே இருந்துட்டு ஒரு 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 வருடம் 2 வருடம் கழித்து +2 அவளுடைய பரீட்சை மெட்ரிக் தேர்வை போய் திருப்பதியில் போய் எழுதிட்டு வரா. எழுதிட்டு வந்துட்டு இதுக்கடையில் டைப் இன்ஸ்டியூட்டில் படிக்கிற அந்த படிப்பும் இதாக போயிட்டுருக்கு. ஒரு டைப் இன்ஸ்டியூட்டில் போய் அதுக்கப்புறம் வேலைக்கு சேர்றா. டைப் இன்ஸ்டியூட்டில் போய் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் இந்த பர்சனல் செக்ரட்டரி கோர்ஸ் படிக்கிறா. அப்புறம் அதுக்கு அடுத்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 2 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கம்பெனிக்கு மாறிட்டா அவ. எப்போ கேட்டாலும் மாறிக்கிட்டே இருக்கிறேன்னு. என்னம்மா இப்படி ஒரு இடத்துலையும் தங்காமல் நீ வாட்டிக்கு தாண்டிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு இந்த கதை சொல்லி கேட்கல. என்ன மாமா, ஒரு வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா 25 ரூபா இன்க்ரிமெண்ட் தருவான். அதாவது இந்த கதை ஒரு 35 வருடங்களுக்கு முந்தின கதை. அதே நேரத்தில் நான் வந்து கம்பெனி விட்டு மாறினேன்னா எனக்கு 50 ரூபா அதிகம் கிடைக்கும் இல்லையா, எது நல்லது சொல்லுங்க அப்படிங்கிறா. அப்பேற்பட்ட கெட்டிக்கார பொண்ணும் கூட அவ. இப்படி இந்த கதை போயிட்டுருக்குது. அவளுடைய வாழ்க்கையிலும் அந்த காதல் அப்படிங்கிற ஒன்று வருது. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டோன்னா, திடீர்னு அவள் வீட்டுக்கு வந்து ஒரு பர்த்டே கார்டு வருது. பிறந்தநாள் கார்டு வந்தோடனே உங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடும், நமக்கு யார் பிறந்தநாள் கார்டு அனுப்புறது அப்படின்னு. அவள் பிறந்த காலத்திலிருந்து ஒரு நாள் கூட அவள் பிறந்த நாள் அன்னைக்கு கேக்கு வெட்டினதோ, இல்லை யாரும் அவளை பார்த்து தீர்க்காயுசாயிருன்னு வாழ்த்துனதோ, இல்லை பாயாசம் பண்ணி சாப்பிட்டதோ, இல்லை கோயிலுக்கு போனதோ, இப்படி எதுவுமே கிடையாது. அதனால் அவளுக்கு வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறது அப்படி ஒரு மகிழ்ச்சியை தருது. சரி, யார் அனுப்பிச்சிருப்பா யார் அனுப்பிச்சிருப்பான்னு யோசிச்சு பார்க்குறா. சரி என்ன அப்புறம் அப்படியே அப்படியே விட்டா. அப்புறம் இந்த ஆஃபீஸில் அப்படியே போய்கிட்டு இருக்கையில் அந்த அவளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அவளோட ஃப்ரெண்டு ஜான்சி வந்து ஒரு பர்த்டே கிரீட்டிங்ஸ் பார்க்குறா. அது வெளிநாட்டு ரோஸ், வெளிநாட்டு கார்டு, கிரீட்டிங் கார்டு, ரோஸ் ரோஜா இருக்குது அதில். அவள் அதை பார்த்துட்டு, ஆமாம் இந்த கிறுக்குக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீட்டிங்ஸ் கார்டை தூக்கி குப்பையில் போடுறா. இவன் என்ன அப்படின்னு கேட்குறா. யார்? அருணா. நம்ம பர்சனல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆள் இருக்கிறான், எல்லாருக்கும் பிறந்த நாள் வந்தால் இந்த கார்டை கொடுக்கறது தான் அந்த ஆளுக்கு வேலை. நீ பார்த்ததில்ல, ஒரு ஒடுசலாக இருப்பான் அந்த ஆள், ஒரு நீளமாக ஒரு முழுக்கை சட்டையும் போட்டு வயசான மாதிரி அப்படின்னு அவ இது கிண்டல் அடிக்கிறாள். இவளுக்கு உடனே யார் அந்த ஆள், அவன் தானே நமக்கும் பிறந்தநாள் அனுப்பிச்சிருக்கணும், வாழ்த்து அனுப்பிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட அவனை போய் பார்க்க போகிறா.
அவன்கிட்ட போயிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனுப்பிச்சிங்க போல அப்படிங்கிற டாப்பிக்கை ஓப்பன் பண்ணுறா. அவன் ரொம்ப வெக்கப்படுறான். எப்படி இதெல்லாம், எப்படி உங்களுக்கு இதில் ஆர்வம் அப்படிங்கிறத அப்படியே பேச்சு வரையில் அவன் வந்து எனக்கு இந்த 22 வருஷத்தில் வந்து நான் பிறந்த இந்த 22 வருஷத்தில் யாரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதில்லை, அதனால் நாமவாது மற்றவங்களுக்கு சொல்லுவோமே அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கிரீட்டிங்ஸ் கொடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறான் ஜெயச்சந்திரன். அவன் வந்து அந்த ஜெயச்சந்திரன் சொன்ன உடனே இவ அவனோட நட்சத்திரம் என்ன அது இதுன்னு கேட்குறா. உடனே அவன் சொல்கிறான், பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறது அப்படிங்கிறது என்னுடைய தரப்புல இருந்து மட்டும் இருக்கட்டும், நீங்கள் என்னுடைய பிறந்தநாள் என்னங்கிறதெல்லாம் கிண்டி கிளறினாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு வளருது. அந்த நட்பு காதலாக மாறுது, போய்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த விஷயம் வந்து நம்ம கதை சொல்லிக்கும் தெரிய வருது. என்னம்மா ரெண்டு பேர் ஒரு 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 ஈர்ப்பு தானா, ஒரு அட்மிரேஷன் தானா, இல்லை அதையும் தாண்டின காதல் தானா, நான் அவனை பார்க்கணுமே கூட்டு வா அப்படிங்கிற. பொறுங்க மாமா பொறுங்க மாமா அப்படின்னு சொல்கிறா அருணா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்து ஒரு தடவை கதை சொல்லி அவளை சந்திக்கிறான். என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். அவள் ஆளே வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறா, தளர்ச்சியுற்ற மாதிரி தெரிகிறா. உன்னுடைய காதல் இதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன இதில் இருக்குது அப்படின்னு. உடனே அருணா பதில் சொல்கிறா, என்னத்த மாமா சொல்கிறது, எங்கிட்டு போய் பார்த்தாலும் ஒரு டெட் எண்டு, ஒரு சோத்தில் போயில்ல முட்டிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறா. அப்படின்னு கலங்கின கண்ணோட சொல்கிறா. உடனே இவன் பரிவோட கேட்குறான், என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு. என்ன சொல்கிறது, அவர் வந்து நல்லவர் தான், ரொம்ப நல்லவர் மாமா. அவங்க அப்பா அம்மா கிழிச்ச கோட்டை கூட தாண்டாத அளவுக்கு அவர் நல்லவர், வேற என்ன சொல்கிறது அப்படின்னு கண்ணில் இருந்து அவளுக்கு கண்ணீர் கொட்டுது. இந்த கதை சொல்லியோட கையை பிடிச்சிட்டு குலுங்கி குலுங்கி அழுகிறா அவ. அப்போ அந்த கதை சொல்லி வந்து பாறை பாறைகளாக அவள் எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் தன்னுடைய தோளிலே தூக்கி சுமந்த ஒரு பொண்ணு, மயிலிறகு போன்ற ஒரு காதலை தூக்கி சுமக்க முடியாமல் அப்படியே உடஞ்சி போயிடுறா. அவளுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்றது வார்த்தைகள் என்ன வார்த்தைகளினால் நான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நிறைவு செய்கிறாரு. அப்போ அன்றைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருந்தது, குடும்பங்கள் எப்படி இருந்தன, ஒரு பெண் எல்லா இடங்களிலும் எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது, அவள் அவ்வளவு துன்பங்களையும் கடந்து வருகின்ற ஒரு பெண் தான் நினைத்தபடி ஒரு வாழ்க்கையை கூட அமைத்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகளெல்லாம் இருந்தது அப்படிங்கிறதையெல்லாம் மிகவும் அருமையான முறையிலே இந்த சிறுகதையிலே சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர் மாலன். வாசித்து பாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.